மாலை முரசு தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். இன்று பொழுது நல்ல பொழுதாக எல்லோருக்கும் அமையட்டும், இறைவன் அருள் கிடைக்கட்டும். விசுவாவசு வருடம் உத்தராயண புண்ணிய காலம் தை மாதம் இருபதாம் நாள், ஆங்கிலத்தின்படி மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு செவ்வாய்க்கிழமை இரவு பத்து பன்னிரெண்டு வரை மகம் நட்சத்திரம், அதற்கு பிற்பாடு பூர நட்சத்திரம். இரவு பன்னிரெண்டு நாற்பத்தி இரண்டு வரை துதியை திதி, அதற்கு பிற்பாடு சதுர்த்தி திதி வரும். நாள் முழுவதும் சித்தயோகம். இன்றைக்கி தை மாதம் செவ்வாய்க்கிழமைங்கிறதுனால இந்த மக நட்சத்திரத்துக்கு செவ்வாய்க்கிழமைக்கு தை மாதத்துக்கு ஒரு லிங்க் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு அப்படின்னா டாக்டரும்போம், கேதுன்னா மருந்தும்போம். மகம் நட்சத்திரம், மூல நட்சத்திரம், அச்சுவனி நட்சத்திரம் இந்த மூன்றுமே மருந்துகளை குறிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால அந்த செவ்வாய் வீட்டில் தான் அச்சுவனி நட்சத்திரம் இருக்கிறார். அநேகமாக உங்களுக்கு தெரியும், அச்சுவனி நட்சத்திரத்தில் அல்லது மேச ராசியில் புகழ்பெற்ற மருத்துவர்கள் ஏராளம் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். என்ன காரணம்னா, மருத்துவம் என்பது அந்த மேசராசிக்கே உண்டாகக்கூடிய ஒரு இயல்பான நியதி, தாத்பரியம். அப்படிப்பட்ட அமைப்பை கொண்டிருக்கக்கூடிய இந்த நாள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த வியாதியஸ்தராக இருந்தாலும் மருந்து எடுக்கலாம். உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லட்டுமா நேயர்களே? தமிழ்நாட்டை பொறுத்தளவு தென் மாவட்டங்களில் எல்லாரும் சொல்கிறது, எல்லா தமிழ்நாடு முழுவதும் அப்படித்தான் இருக்கும். முதல் முதல்ல ஒரு டாக்டரை பார்க்க போகணும், இப்போ ஒரு வாரமாக கால் வலிக்குது, கை வலிக்குது, டாக்டரை பார்க்க போகணும் அப்படின்னா அநேகமாக செவ்வாய்க்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில் தான் மருத்துவரை பார்க்க போகிற பழக்கமே நம்மக்கிட்ட இருந்தது. இப்போல்லாம் அதெல்லாம் நமக்கு மாறிப்போச்சு. எல்லா நாட்களும் டாக்டரை பார்க்குறோம், எல்லாரும் பண்ணுறோம். ஆனால் இந்த நாட்களில் இப்படிப்பட்ட நட்சத்திர நாட்களை பயன்படுத்தி மருந்தெடுக்கிற போது நிச்சயமாக வேகமாக வியாதியின் குறைவு, அந்த குணம் என்பது மிக சிறப்பாக உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். மேசராசி நேயர்களே, மேசராசி நேயர்களுக்கு இன்றைக்கு மிக அருமையான நாள். எப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு முடியாதது ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு உங்களுடைய மகம் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ரொம்ப சிறப்பான தைரிய வீரிய பராக்கிரமம், எடுத்த காரியத்திலே வெற்றி, தோல்வியே இல்லாத ஒரு மனநிலை. அதுலேயும் இந்த இளம் பிள்ளைகள் இருக்காங்க பாருங்கள், ரொம்ப குதூகூலமாக கொண்டாட்டமாக அப்படியே கைதட்டி சிரிக்கின்ற அளவுக்கு அவங்களுடைய உத்வேகம் இருக்கிறத இன்றைக்கி பார்க்க முடியும். அதுலேயும் குறிப்பாக அச்சுவனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மிக அருமையான சக்ஸஸ்ஃபுல் ரேஷியோ அப்படிங்கிறது உங்களுக்கு ஏராளமாக இருக்கும். நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் பரவாயில்லை, அந்த தொழிலுக்கு தகுந்தபடி உங்களுடைய முன்னேற்றத்தின் அளவுகோல் என்பது இன்றைக்கு மிக சிறப்பாக இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் பார்த்தீங்கன்னா விட்டு போன வேலைகளை பூரா எடுத்து வச்சுக்கிட்டு மொத்தமாக சுமந்து கழிக்க வேண்டிய நாளாக இருக்கும். ரொம்ப பொறுப்பாக நடந்து கொள்ள வேண்டிய செய்திகள் உண்டு. உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க, உற்சாகமாக இருந்து உழைத்து காட்டுங்கள், வெற்றி பெறுவீர்கள்.
கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதுவும் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உடல் பலம் பெறுவது, மனம் பலம் பெறுவது, அதுலேயும் குறிப்பாக பணம் வச்சு பணம் சம்பாதிக்கக்கூடிய தொழில் சார்ந்தவர்களுக்கு நல்ல வருமானம் வருவது, இப்படிப்பட்ட அநேக நன்மைகளை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கிறத பார்க்க முடியும். ரிஷபராசி நேயர்களே, இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரமாதமாக உங்களுடைய சுக்கிரன் பலமாக அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த சுக்கிர பலம் இருந்துட்டாலே உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா எங்கே போனாலும் வாங்க சார் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும். நீங்களும் அதற்கு தகுந்தமாறு உங்களுடைய நடை உடை பாவனைகளிலே கண்டிப்பாக மிளிரும்படி ஒரு இடத்துல போய் நிற்பீங்க. உங்கள் சுய திறமைகளெல்லாம் இந்த நாட்களில் வெளியில் வரக்கூடிய காட்சிகள் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஒரு புதுசாக ஏதோ ஒன்று பண்ணி பார்க்கட்டுமா அப்படிங்கிற சிந்தனைகள் எல்லாம் வரும். தொட்டது துலங்கும். தைரியத்தோடு நீங்கள் எதை தொட்டாலும் இன்று வெற்றி பெறலாம். இதில் குறிப்பாக கார்த்திகை நட்சத்திரத்தின் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்கள் அற்புதமான லாபங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பெயர் புகழ் கூடும், இன்க்ரிமெண்ட் வரும். ரொம்ப நாளாக வராத காசெல்லாம் வரவு வைப்பீங்க. அதிலே ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் குறிப்பாக பெண்களாக இருக்கிறவங்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள், உயர்வுகள் காத்து கொண்டிருக்கிறது. வரவுகள் கூடும், தொழில் முன்னேற்றங்கள் உண்டு. எல்லாரும் உங்களை பாராட்டுறதை நீங்கள் வேடிக்கை பார்க்கலாம். இப்படிப்பட்ட முன்னேற்றம் இருக்குது. மிருகசீர நட்சத்திரத்தின் முதல் இரண்டு பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏதாவது பொருளை வாங்குறது, இன்வெஸ்ட் பண்ணுறது, ஒரு ஒரு விஷயத்தை வீட்டில் கொண்டாந்து சேர்க்கறது, எல்லாரும் பார்த்து ஆனந்தப்படுவது, இப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் எல்லாம் இந்த நாளில் இருக்கிறத கண்டிப்பாக பார்க்க முடியும். மிதுனம் ராசி நேயர்களே, இந்த மிதுனத்தில் பிறந்தவங்க இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய புதுசு புதுசாக புத்திசாலித்தனமாக திட்டங்கள் போடுவீங்க. படிக்கின்ற பிள்ளைகள் அற்புதமாக தங்களை ஒரு நல்ல பாதைக்கு கொண்டு போகக்கூடிய உத்வேகங்கள் கிடைக்கும். இந்த அறிவால் சில தொழில் பண்ணுறாங்க பாருங்கள், ஆடிட்டராக இருக்கிறது, அட்வொகேட்டாக இருக்கிறது, இப்படிங்கிற புத்தியை வச்சு தொழில் பண்ணக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இந்த நாளில் ஒரு நல்ல தகவல், ஒரு நல்ல முன்னேற்றம், ஒரு நல்ல ஒரு செய்தி வருவதை நீங்கள் பார்க்க முடியும், கொண்டாடக்கூடியதாக இருக்கும். அதிலையும் குறிப்பாக மிருகசீட நட்சத்திரத்தின் மூன்று நான்காவது பாதத்தில் பிறந்தவர்கள் அற்புதமான ஒரு நல்ல பெயர் புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. இந்த விளையாட்டுத் துறைகள், மருத்துவத்துறைகள் இப்படிப்பட்ட சம்பந்தப்பட்ட துறையாளர்களுக்கு நல்ல வெற்றிகள் கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பயணத்திற்கு தயாராக இருங்கள். நீண்ட தூரத்து திடீர் பயணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பயணத்தின் மூலமாக நன்மைகளும் கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. தோல்விகளற்ற நல்ல முன்னேற்றங்கள் இருப்பதை பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பொருளாதார மேம்பாடு அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அருப அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கும். அதிலையும் யாரை வச்சாவது இப்போ முதலீடு பண்ணுறது, இந்த சீட்டு கம்பெனியில், ஃபைனான்ஸ் கம்பெனியில், இல்லை ஷேர் மார்க்கெட்டில் இப்படிப்பட்ட இடங்களிலிருந்து லாபங்களை பெற்றுக்கொள்ள வாய்ப்புகள், பணம் வச்சு பணம் சம்பாதிக்கக்கூடிய இப்படிப்பட்ட அனைத்து நன்மைகளும் இதில் ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடிய காட்சிகள் உங்களுக்கு உண்டு.
கடகம் ராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா உத்வேகமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். போராடி வெற்றி பெறுகிற ஒரு நாளாக இருக்கும். ஏனென்றால் உங்கள் ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த இரண்டாம் இடத்தை தொடுகின்ற போது தேய்பிறையும் துவங்குகிற காரணத்தால் மனசை ஒருமுகப்படுத்தி உழைக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறீங்க. எதுகமோனையாக பேசிங்க, சிக்கலில் மாட்டிக்கக்கூடாது. வார்த்தை ஜாலங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்படிப்பட்டதை மட்டும் இந்த நாளில் கவனித்தீர்கள் என்றால் நீங்கள் பிரமாதமாக நல்வழிக்கு செல்ல முடியும். அதிலையும் குறிப்பாக புனர்பூச நட்சத்திரத்தின் நான்காவது பாதத்தில் இருக்கப்பட்டவர்கள் நீங்கள் ஒர்க் பண்ணுற இடங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். படிக்காத பேப்பரில் கையெழுத்து போடக்கூடாது. யாருன்னு தெரியாதவங்க கிட்ட ரகசியம் பரிமாறக்கூடாது. நாம் போனோமா வந்தோமா வேலையை பார்த்தோமான்னு இருந்துக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். பூச நட்சத்திரத்தின் நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கோபதாபங்கள் வராமல் பார்த்துக்கணும். போட்டி மனப்பான்மைகளை தவிர்க்கணும். எடுத்தம் கவுத்தோன்னு பேசி கெடுத்துடக்கூடாது. ஒரு ஒப்பந்தம் பண்ணுறீங்களா கூட ஒரு ஆளை வச்சு முழுக்க படித்து பார்த்து கையெழுத்து போட்டுக்கணும். ஆயிலிய நட்சத்திரத்தின் நான்கு பாதத்தில் பிறந்தவர்கள், இந்த அதிகார மட்டத்தில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, பச்சை மயில கையெழுத்து போடுறவங்க, இவங்கெல்லாம் இன்றைக்கி டேட்டுக்கு கொஞ்சம் முடிஞ்சால் ரெண்டு ஃபைலை பேசாமல் வச்சுட்டு நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்ட்டு போகிறது பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை முன் முந்தி எல்லாரும் கையெழுத்து போட்டிருக்கிறாங்களா, நம்ம இதை போடலாமாங்கிற ஒரு யோசனையோடு செயல்படணும். மொத்தத்தில் கடகத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் மிக கவனமாக கவனக்குறைவின்றி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. சிம்மராசி நேர்களே, இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கொண்டாட்டங்கள், குதூகூலங்கள், போட்டியே இல்லை, எனக்கு என்ன அப்படின்னு எந்த இடத்துலையும் நீங்கள் அப்படி காலரை தூக்கி விட்டுட்டு உங்கள் வேலையை பார்க்கக்கூடிய அளவிற்கு லாபங்கள், தொழில் முன்னேற்றங்கள், நண்பர்கள், உறவுகள், இப்படிப்பட்ட அனைவர் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். அதுலேயும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை மகம் நட்சத்திரம் துவங்குகிற நாளாக இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்து உங்கள் வேலையை துவங்குனீங்கன்னா தொட்டது தொடங்கும், நினைத்தது நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு வெற்றிகரமான நாள். இலையும் குறிப்பாக மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நீங்கள் ஏதாவது கொஞ்சம் டாக்டரை பார்க்கணும், ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், ஏதாவது செய்யணும்னு இந்த நாளை அருமையாக பயன்படுத்துங்க. உடல் நலம் தேறுவதற்கும் உற்சாகம் பெறுவதற்கும் இந்த நாள் உங்களுக்கு துணை நிற்கும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கிறத பார்க்கலாம். ஏதாவது நகை நட்டு வாங்கி வைக்கிறது, புதிய இடங்களுக்கு செல்வது, புதிய பதவிகளை ஏற்பது, புதிய அனுகூலங்கள் பெறுவது, அனுபவங்களை பெறுவது, இப்படிப்பட்ட அனைத்தும் இருக்கிறத பார்ப்பீங்க. உத்தர நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பெரியோர்களது ஆசிகள், அற்புதங்கள் மிகப்பெரிய லெவலில் உங்களுக்கு கிடைக்கும். யாரென்று தெரியாதவர்களெல்லாம் உங்களுக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார்கள். எல்லோரையும் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். கன்னிராசி நேர்களே, இந்த கன்னிராசி நேர்களை பொறுத்தளவு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா புதிய தொழில்கள், புதிய முன்னேற்றங்கள், புதிய வரவு செலவு, புதிய விதமான டீல் போடுறது, இப்படிப்பட்ட அனைத்து நிலைகளிலும் லாபத்தை மையப்படுத்திய ஒரு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறத பார்க்கலாம். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மனம் ஒருநிலைப்பட்டு வேலை பார்க்கும் அப்படின்னா கண்டிப்பாக ஜெயிப்பது உறுதி அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அதுலேயும் குறிப்பாக உத்தர நட்சத்திரத்தின் முதல் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து வர வேண்டிய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். பேங்கில் லோன் அப்ளை பண்ணியிருந்தால் உங்களுக்கு கிடைக்கும். பெரியவங்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த பணபலத்தை பயன்படுத்தி புதிய தொழில்களை கூட நீங்கள் பார்க்க முடியும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன ஓட்டத்திலே மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் இருக்கும். ஒரு தடைகள் தாமதங்களற்ற ஒரு நல்ல முன்னேற்றங்கள் தெரியும். தொட்ட தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரைக்கும் பைசாவுக்கு கஷ்டப்பட்டவங்க இப்போ நல்ல கையில் நிறைய பைசா இருக்குது, என்ன பண்ணலாங்கிற அளவுக்கு பொருளாதார முன்னேற்றத்தை தொடுகின்ற ஒரு நல்ல தகவல் இந்த நாளில் இருக்கிறத பார்க்கலாம். சித்திர நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு வேலை பார்க்கறது, ஒரு டீம் ஒர்க் பண்ணுறது, மொத்தமாக சேர்ந்து ஜெயிக்கிறது, ஒரு புதிய அனுகூலம் பெறுறது, ஒரு பாராட்டு கிடைக்கிறது, இப்படிப்பட்ட நல்ல முன்னேற்றங்கள் இருக்கிறத பார்க்கலாம். பொதுவாக இந்த சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் பிறந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பூமி லாபங்கள் வரக்கூடிய தகவல் உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். துலாம் ராசி நேயர்களே, இந்த துலா ராசிக்காரங்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல குரு இருந்து உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால எல்லாரும் உங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவிற்கு, அல்லது எல்லாரும் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுறாங்க, சொந்த பந்தங்களெல்லாம் உங்களை பார்த்து மகிழ்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு வெற்றி நடை போடக்கூடிய ஒரு நன்னாளாக இருக்கக்கூடிய காட்சிகள் துலாத்தில் பிறந்தவர்களுக்கு அற்புதமாக கிடைக்கும். அதிலும் குறிப்பாக சித்திர நட்சத்திரத்தின் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வீடு வாங்குற, மனை வாங்குற, அட்வான்ஸ் பண்ண போகிற, கார் வாங்குற, இப்படிங்கிற ஏதாவது ஒரு முதலீடு சம்பந்தப்பட்ட ஒரு நல்ல தகவலை மனதில் வைத்துக்கொண்டு டீல் பண்ணக்கூடிய நன்னாளாக இருக்கிறத பார்க்க முடியும். சுவாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தூரதேசத்து பயணங்கள் அல்லது தூரங்களில் வந்து வரக்கூடிய தகவல் உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நினைத்தது நடக்கும், தொட்டது தொடங்கும். விடா போராட்டத்தால் நீங்கள் இந்த நாளை உங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளவும் முடியும். விசாக நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அதிகார தோரணையில் இருப்பவர்களுக்கு ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், அல்லது அந்த பதவிகளை போய் தொடக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். உங்களை சுற்றி உள்ள பெரிய மக்கள், பெரிய பெரியவங்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிப்பாங்க. முன்னோர்களது ஆசிகள் பிரமாதமாக இருக்கும். ஏதாவது ஒரு தலங்களுக்கு, ஒரு கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேலையை துவங்குனீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறத பார்க்கலாம். விருச்சகம் ராசி நேயர்களே, விருச்சக ராசி நேயர்களுக்கு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் விடாப்பிடியாக போராடி வெற்றி பெறணும். மலைச்சு போய் நிற்கக்கூடாது. இது எதுக்கு இப்படி போகுதுன்னு நினச்சி யோசிக்கக்கூடாது. போட்டியில் நீங்களும் கலந்து கொண்டு ஓட வேண்டிய நாள். இப்படிப்பட்ட ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பணப்பற்றாக்குறை, இல்லை ஆள் பற்றாக்குறை, இல்லை ஒரு மெஷின் ரிப்பேராக போச்சு, இன்றைக்கி ஒரு ப்ரொடக்ஷன் எடுக்க முடியல, இப்படிங்கிற சில தடைகளை உணர்ந்தாலும் கூட அந்த நாளின் இறுதி பாகத்தில் உங்களுக்கு இவைகளெல்லாம் சரிக்கட்டி காப்பாற்றக்கூடிய ஒரு அமைப்புகளும் உண்டு. மன உறுதி கண்டிப்பாக இந்த நாளில் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதுலேயும் குறிப்பாக விசாக நட்சத்திரத்தின் நான்காவது பாதத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களை நன்றாக பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். எல்லாத்தையும் நீங்களே தூக்கி சுமந்துட முடியாதுங்கிறத ஒத்துக்கிட்டு வேலை பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திடீர் தகவல், திடீர் பொருளாதார உயர்வுகள். அதான் அந்த காலத்தில் லாட்ரி கீட்ரின்லாம் சொல்லுவாங்க, இப்போ அதெல்லாம் இல்லை. இருந்தாலும் கூட நீங்கள் யாருக்கா பணம் கொடுத்து ரொம்ப நாளாக வரலைன்னா அதெல்லாம் கொஞ்சம் உங்களை தேடி வரும், வரவு வச்சுக்கலாம். மொத்தத்தில் பண நடமாட்டம் உங்கள் கையில் இருக்கிறத பார்க்க முடியும். கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உற்சாகமாக இந்த நாளில் நீங்கள் வேலை பார்ப்பீங்க. உங்களை சுற்றி உள்ளவங்கெல்லாம் உங்களுக்கு சல்யூட் அடிக்கிற பொசிஷன் கிடைக்கும். நிச்சயமாக உங்களுடைய மகிழ்ச்சி கொண்டாட்டத்திற்கு குறைபாடுகள் இருக்காது. நீங்கள் இளம் பிள்ளைகளின் தாய்மார்களாக இருந்தால் குழந்தைகளின் முன்னேற்றத்தில் உடல் நலத்தில் சற்று கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தனுசு ராசி நேயர்களே, இந்த தனுசு ராசி நேயர்களை பொறுத்தளவு இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல குரு இருக்கிறார். உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். குரு பார்க்க கோடி பாவங்கள் அப்படின்னு சொல்கிறது உண்டு. அந்த அடிப்படையில் கண்டிப்பாக நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், தொட்டது துலங்கும். உற்சாகம்தான் உங்களுக்கு தேவை. ஏனென்றால் மகம் நட்சத்திரம் ஒன்பதுல போய் சந்திரன் உட்கார்ந்துருக்கிறாரு, தேய்பிறை சந்திரனாக இருக்கிறாரு. பெற்றவர்கள், பெரியோர்கள், முன்னோர்கள் வீட்டுக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் மல்லு கட்டுறது அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் காரசார விவாதங்கள் பண்ணிக்கிறது, இதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா இந்த நாள் சிறப்பாக இருக்கும். குறிப்பாக மூலம் நட்சத்திரத்தின் நான்கு பாதத்தில் பிறந்தவர்கள் பெற்றோரோடு அல்லது உங்களுக்கு மூத்தவங்களோடு வாக்குவாதங்கள் பண்ணுறது, கருத்து பேதங்களை உருவாக்குறது, இதையெல்லாம் இந்த நாளில் விட்டுட்டீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கிறத பார்க்கலாம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கணவன் மனைவி குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். உட்குடும்ப வாழ்க்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய சச்சரவுகள் ஒழியும். குடும்பத்தில் இணைந்து உட்கார்ந்து பேசி ஒரு காரியம் செய்வதற்கான ஒப்புதல் உங்களுக்கு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக உடல் நலத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய பிணி பீடைகள் உங்களை விட்டு விலகும். கண்டிப்பாக பொருளாதார முன்னேற்றங்கள் உண்டு. புதிய வாகனம், புதிய வீடு, இப்படி ஏதாவது ஒன்று வாங்கலாமா இப்படிங்கிற யோசனைகள் கூட உங்களுக்கு வருவதை நீங்கள் பார்க்க முடியும். மகரம் ராசி நேயர்களே, இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு இருக்கிறார். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். உறுதியாக உங்களை நீங்கள் தொழில் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி மார்க்கத்தை நோக்கி நகர்த்துவதற்கான காலச்சூழல் உங்களுக்கு நிறைய இருக்குது. கண்டிப்பாக இந்த நாட்களில் நீங்கள் சற்று உழைப்பை கொட்டி போராடினால் வெற்றி அதிகமாக இருக்கும். வருங்காலத்திற்கு அது பதில் சொல்லும். அப்படி கூடிய அப்படிப்பட்ட நன்மைகள் இந்த நாளில் இருக்கிறத பார்க்க முடியும். ஆறாம் இடத்துல குரு இருக்கிறதுனால இந்த புதுசாக வேலைக்கு போகிறவங்க, புதுசாக வே வேலையை சொந்த தொழில் ஆரம்பிக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனபாரமாக தெரியும். இருந்தாலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் நம்பிக்கையோடு நீங்கள் உழைக்கணும். ஆறாம் இடத்துல குரு இருக்கிறது கொஞ்சம் சூடு சொரண ரோஷ மானத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்காம நீங்கள் வாட்டில் உங்கள் வேலையை பார்த்தா நல்லாயிருக்கும். குறிப்பாக உத்திராட நட்சத்திரத்தின் இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக அரசாங்க பதவி, உயர் பதவி, முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுவது, உயர்ந்த தன்மையோடு உயர்ந்த சிந்தனைகளோடு லாபங்களை பெறுவது, தொட்டகாரியம் தொடங்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வேலை பார்க்கறது, இப்படிப்பட்ட அனைத்தும் உங்களுக்கு வர்றதை நீங்கள் பார்க்கலாம். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக ஒரு நம்பிக்கையோடு போராடணும். ரொம்ப பாரமாக இருக்குது, ரொம்ப கமிட்மெண்ட் அதிகமாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல இப்படிங்கிற புலம்பலை விட்டுட்டு களமிறங்கி வேலை பார்த்தா கண்டிப்பாக இந்த நாட்களில் தோல்விகள் வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை.
அவிட்ட நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு பாதத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஏதாவது நீண்ட தூரத்து பயணம், இந்த ஒரு அட்வான்ஸ் பண்ணுறது, ஒரு வண்டி வாங்க போகிறேன், ஒரு இடம் வாங்க போகிறேன், இல்லை அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களை வீட்டுக்குள்ளே பேசுகிறது, இப்படிப்பட்ட அமைப்புகள்லேருந்து அந்த நாளில் இருக்கும். தயவுசெய்து நீங்கள் நன்றாகவே பயன்படுத்தலாம். பயம் கொள்ளாமல் உங்களுடைய இந்த பொழுதுகளை நீங்கள் திட்டமிடுவது சிறப்பை கொடுக்கும். கும்பம் ராசி நேயர்களே, இந்த கும்பராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறார். உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஒரு குறையும் இல்லாத எல்லாம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறத மனசால் நீங்கள் ஒத்துக்கணும். அதுலேயும் குறிப்பாக குழந்தைகளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த நாளில் நல்ல தகவல் ஒன்று கிடைக்கும். அல்லது குழந்தைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், சுப செய்திகள், சுபகாரியங்கள் மிக அற்புதமாக நடந்தேறுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். பொதுவாக கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாளை பொறுத்தளவு இறைவனருளால் நீங்கள் நல்லது பேசுங்க, நல்லது நினைங்க, கண்டிப்பாக நல்லா இருக்கிறத பார்ப்பீங்க. அதுலேயும் குறிப்பாக அவிட்ட நட்சத்திரத்தின் மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு படி முன்னேற்றமான தகவலும், ஒரு பொருளாதார முன்னேற்றமும், ஒரு கையில் காசு இருக்குது, இன்னும் நம்ம தப்பிச்சுக்கலாம், வாழ்ந்துடலாம் இப்படிங்கிற எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறத பார்ப்பீங்க. சதய நட்சத்திரத்தின் நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரையும் ஓடி ஓடி உழைச்சோம், அங்கே போனோம் இங்கே போனோம், எதுவும் கிடைக்கல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல இப்படிங்கிற கேள்விக்கு இந்த நாளில் ஒரு பதில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். தன்னம்பிக்கை பிறக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூத மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய லாபங்களை பெறக்கூடியவர்கள். குறிப்பாக இந்த உணவு சம்பந்தப்பட்ட தொழில் பண்ணுறவங்க, ஏஜென்சி கமிஷன் புரோக்கரேஜ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த நாளில் நல்ல வருமானங்கள் வருவதை நீங்கள் பார்க்க முடியும். மீனம் ராசி நேயர்களே, இந்த மீனராசி நேயர்களுக்கு இந்த நாள் பார்த்தீங்கன்னா பயணங்கள் சிறப்பை கொடுக்கக்கூடியது. புதிய திட்டங்கள் வெற்றி பெறும். புதிய மனித சாவகாசம் உங்களுக்கு பலனை கொடுக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணுறவங்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய காட்சிகள் கிடைக்கும். புதன் ராகு இருவரும் இணைந்திருக்கிறதுனால பயம் கொள்ளாமல் காரியமாற்றுவது என்று திடத்தை ஏற்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நீங்கள் வெற்றிகரமான வாழ்க்கை பாதையை சந்திக்கக்கூடியது உண்டு. ஆக அப்படிப்பட்ட ஒரு நன்னாளாக மீனத்திற்கு இருக்கிறத பார்க்க முடியும். அதிலும் குறிப்பாக பூரட்டாதி நட்சத்திரத்தின் நான்காவது பாதத்தில் பிறந்தவர்கள் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கை நிறைய பணம் வருது, திடீர் யோகங்கள் ஏற்படுது, திடீரென்று நல்ல தகவல் கிடைக்குது. இப்படிப்பட்ட நல்ல குதூகூலங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய தேற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறத பார்ப்பீங்க. உத்தரட்டாதி நட்சத்திரத்தின் நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர் வருகை, மகிழ்ச்சி, நண்பர்களை சந்திப்பது, புதிய லாபங்களை பெறுவது, நீண்ட நாட்களாக வராத பணத்தை வரவு வைக்கிறது, இப்படிப்பட்ட அநேக நன்மைகள் இருக்கிறத பார்க்க முடியும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தலைவலி, சைனஸு, தோல் வியாதிகள், ஸ்கின் அலர்ஜி இது போன்ற ஏதாவது ஒரு தொல்லை ஏற்படலாம். நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர் அணுகிக்கணும். பெரிய ஆபத்து சிக்கல் இல்லை, மகிழ்ச்சிக்கு குறைபாடுகள் இல்லை, குடும்பம் குதூகூலமாக இருக்கும், வரவுகள் பெருகும், எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் நல்ல பொழுதுகளாக இருக்கிறத இந்த நாளில் பார்க்கலாம். நேர்களே, இந்த நாள் எப்படி என்று சொல்லக்கூடிய செய்திகளை விரிவாக பார்த்தோம். இதே போல நாளைய நிகழ்ச்சியில் நல்ல தகவலோடு சந்திக்க காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.